ஒரு சொட்டு நெய் போதும், கடன் தீரும், பணம் பெருகும், கெட்ட கிரகங்களின் தாக்கத்தை குறைக்கும். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது மாலையில தான் நம்ம செய்யணும். பணம் கையில சேர்ந்து கொண்டே இருக்கணுமா, வீண் விரயம் ஆகக்கூடாதா, செலவுக்கு ஆகாம கையில காசு தங்கணுமா, கடன் பிரச்சனை தீரணுமா, தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கணுமா, அதாவது இரட்டிப்பு லாபம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த வீடியோவை பாருங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் 100% தீர்வு கிடைக்கும். இதுக்கு பூஜை இல்லை, மந்திரம் இல்லை, எதுவும் இல்லை, ரொம்ப எளிமையான பரிகாரம். இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். ஆனா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் தெளிவா இந்த பரிகாரத்தை பத்தி சொல்றது உங்களுக்கு புரியும். எந்த ஒரு பரிகாரத்தையும் முழுமையா தெரிந்து கொண்டு செய்யணும். அதை பத்தி அறகுறையா கேட்டுட்டு அதை செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் கிடைக்காது. இந்த பரிகாரத்தை மாலையில் நம்ம செஞ்சு வந்தோம் அப்படின்னா வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா, எதிர்மறை சக்திகள் இருந்தது அப்படின்னா நீங்க உங்க ஜாதகத்துல கெட்ட கிரகங்களோட தாக்கம் நிறைய இருந்தது அப்படின்னா அதை குறைக்கும். இது ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும், இவங்க செய்யக்கூடாதுன்னு எதுவும் இல்லை. அதே போல குளிச்சுட்டு தான் செய்யணும் அப்படிங்கிறத கட்டுப்பாடு கிடையாது. குளிச்சிருந்தாலும் செய்யலாம், குளிக்காட்டியும் செய்யலாம். ஆனா பெண்கள் தீட்டு காலமாக இருந்தால் மட்டும் வீட்டுல உள்ள மற்றவர்கள்ட்ட கொடுத்து அதை செய்ய சொல்லலாம். இந்த பரிகாரத்தை வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி, அமாவாசை இது போன்ற நாட்கள்லையும் விசேஷ நாட்கள்லையும் செய்யும் போது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். எப்பவுமே எந்த ஒரு பரிகாரமும் சில விசேஷ நாட்கள்ல செய்யும் போது அதற்கு கூடுதல் பலன் கிடைக்கும். இப்ப சித்ரா பௌர்ணமி கூட வரப்போகுது. அந்த நாள்ல பௌர்ணமி அப்படின்னாவே மிக மிக சிறந்தது. அதுவும் மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியை விட சித்திரையில வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி, கார்த்திகையில வரக்கூடிய திருக்கார்த்திகை பௌர்ணமி இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால இந்த பௌர்ணமியில நம்ம செஞ்சோம் அப்படின்னா இதோட பலனானது அதீத அளவுல இருக்கும். இதை செஞ்சா கடன் பிரச்சனை தீரும், மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுல இருக்கும். எந்த இடத்துல மகாலட்சுமி கடாட்சம் இருக்குதோ, நேர்மறை சக்தி அதிகமா இருக்குதோ அங்க பணம் பெருகும். நாம எல்லாருக்குமே கடன் பிரச்சனை இருக்கும், பணம் பெருகணும்னு ஆசையும் நம்ம எல்லோருக்குமே இருக்கும். அதனால இந்த பரிகாரம் ரொம்ப எளிமையான பரிகாரம். இத பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல செய்யுங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஒவ்வொரு பௌர்ணமிக்கும், அதாவது இப்ப பௌர்ணமியில ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்த பௌர்ணமிக்கு செய்யுங்க. அதே போல இந்த அமாவாசைக்கு ஆரம்பிச்சீங்கன்னா அடுத்து அமாவாசை அமாவாசைக்கா செஞ்சிட்டு வாங்க. வெள்ளி செவ்வாலையும் அதே போலதான். நீங்க தினம் கூட என்னால இது மாதிரி செய்ய முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தினமுமே செய்யலாம். அதனால எந்த தவறும் இல்லை. இன்னும் அதிகமான பலன்தான் கிடைக்கும். தொடர்ந்து 48 நாட்கள் செய்தால் கூட மிகப்பெரிய மாற்றம் உங்க வீட்டுல தெரியும். 100% இது உண்மை.
ஒரு அகல் விளக்கு புதுசா எடுத்துக்குங்க. புது அகல் விளக்கெல்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல, பழைய அகல் விளக்கா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா அந்த அகல் விளக்க வேற எதுக்கும் நீங்க இனிமே பயன்படுத்தக்கூடாது. இதற்கு முன்ன அந்த பழைய அகல் விளக்கை நீங்க பயன்படுத்தி இருக்கலாம் எதுக்கு வேணாலும். இனிமே அந்த பழைய அகல் விளக்கை எதுக்கும் பயன்படுத்தாதீங்க. இதற்கு மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து பூங்கற்பூரம் வாங்கிக்குங்க. பூங்கற்பூரம் கூட வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் இப்போ அவசரமாக செய்கிறீங்க, கடைக்கு போய் வாங்கிட்டு வர முடியலன்னா சாதாரண கற்பூரம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்குங்க, பூங்கற்பூரம் வாங்கி வச்சுக்குங்க. அடுத்து ஒரு கிராம்பு, ஒரு கிராம்போ 3 கிராம்போ 5 கிராம்போ இதை எடுத்துக்குங்க. ஒற்றைப்படை எண்ணிக்கையில எடுத்துக்கணும். அந்த மொட்டு இருக்கணும், கண்டிப்பா அந்த மொட்டோட இருக்கிற கிராம்பு தான் எடுத்துக்கொள்ளணும். இப்ப அந்த அகல் விளக்குல ஒரு கிராம்பு, ஒரு சூடம், அடுத்து ஒரு சொட்டு நெய் மட்டும் விட்டா போதும். எதற்கு ஒரு சொட்டு நெய் அப்படின்னு கேக்குறீங்களா? எந்த ஒரு வேள்வியிலையும் நெய் விட்டு மந்திரம் சொல்லி அதை அக்னி பகவானுக்கு நம்ம சமர்ப்பிக்கும் போதுதான் அதோட சக்தி அதிகம். அதனாலதான் நம்ம நெய்யை பயன்படுத்துறோம் வேள்வியில, ஹோமத்துல. அதனாலதான் ஒரே ஒரு சொட்டு நெய் விட்டாவே போதும். நெய் ஒரு சொட்டுக்கு மேலே விட்டிங்கனாலும் அந்த நெய் ரொம்ப இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த கிராம்பு நல்லா எரியாது. அதனால ஒரு சொட்டு போதும். எக்ஸஸாக இருந்ததுன்னா கூட அதை அப்படியே அந்த தட்டில் கீழே வச்சுருந்தீங்கன்னா அதில் வடிச்சிருங்க. அதே போல் கிராம்பு முழுவதும் எரிஞ்சிருக்கணும். அதுக்காக ஒரு சூடத்துக்கு 2 சூடம் கூட வச்சுக்கலாம். அந்த கிராம்பு முழுசாக பவுட்ரு மாதிரி ஆகாது. ஆனால் எரிஞ்சு அப்படியே அந்த கிராம்பு நல்லா அதுலேருந்து ஒரு புகை வரணும். அந்த புகை பாருங்க, மெலீஸாக தெரியுது பாருங்க. இது மாதிரி புகை வர்ற வரையும் அது நல்லா எரியணும். இதை எரிச்சா போதுமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அதற்கு பிறகு இருக்கு, வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த கிராம்போட அந்த நெய் சேர்ந்து எரியும் போது அதுல இருந்து வரக்கூடிய நறுமணமானது வீடு முழுவதும் பரவும். அதனால ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நேர்மறை சக்தியானது வீடு முழுவதும் இருக்கும். வீடு முழுவதும் பரவுவதனால எதிர்மறை சக்திகளும் விலகும். மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுல இருக்கும். இதை சுவாசிக்கிறதும் அவ்வளவு நல்லது. இந்த பரிகாரம் செஞ்சுட்டா போதுமா, எந்த உழைப்பும் போட வேணாமா, வீட்டுல சும்மா இருந்தா காசு வருமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படியெல்லாம் யாரும் சொல்லல. ஏன்னா இந்த மாதிரி பரிகாரம் செய்யும் போது சில பேருக்கு நம்ம அமௌண்ட் கொடுத்துருப்போம், காசு கொடுத்துருப்போம். அந்த அமௌண்ட் ஆனது அவங்ககிட்ட இருந்து திரும்ப நம்மளால வாங்கவே முடியாது. ஏதோ பாவம் போ அப்படின்னு கொடுத்துருப்போம், வாங்குறதுக்குள்ள நம்ம கஷ்டப்பட்டுடுவோம். சில சமயம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைப்போம், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் நமக்கு கிடைக்காது. வேலை செய்யற இடத்துல நமக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்காது, நம்ம தொழிலில் நல்ல லாபம் கிடைக்காது. இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் செய்யும் போது இந்த பரிகாரத்துக்கு நிச்சயமா சக்தி இருக்கு. உடனே உங்களுக்கு தெரியலனாலும் அதற்குரிய சக்தியானது இந்த பிரபஞ்சம் கண்டிப்பா கொடுக்கும். உங்களுடைய உழைப்புக்கு இரட்டிப்பு லாபமானது தொழில்ல கிடைக்கும். அதனால இந்த பரிகாரத்தை முறைப்படி செய்யணும். இதை அக்னி பகவான் கிட்ட நம்ம இந்த பொருட்களை வந்து சமர்ப்பிக்கிறோம். இது எளிய பரிகாரமா இருந்தாலும் இதனுடைய பலனானது அளவிட முடியாததாக இருக்கும். இப்ப இதை எரியும் போது நீங்க என்ன பண்ணணும், எனக்கு பணம் சேரணும், எனக்கு இரட்டிப்பு லாபம் தொழில்ல கிடைக்கணும் அப்படின்னு அக்னி பகவான் கிட்டையும் குலதெய்வத்துக்கிட்டையும் இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் வேண்டிக்கிட்டு அதை கொண்டுகிட்டு போய் எல்லா ரூம்ல இருக்கக்கூடிய எல்லா கதவுக்கு பின்னாடியும் காட்டுங்க. முக்கியமா நிலவாசல் கதவுக்கு பின்னாடி காட்டுங்க. ஏன்னா இந்த நிலவாசல் வழியாதான் தீய சக்தியா இருந்தாலும் உள்ள வரும், கெட்ட சக்தியா இருந்தாலும் உள்ள வரும். அதனால நிலவாசல் பின்னாடி வந்து முக்கியமா காட்டணும். இந்த நிலவாசல் கதவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அப்படிங்கறத நான் பல பதிவுகள்ல ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்ப இதை காட்டிட்டு ஹாலில் கொண்டுட்டு வந்து வைங்க. இப்ப இதை மறுபடியும் நீங்க வந்து வேண்டிக்கிங்க, பணம் சேரணும், இரட்டிப்பு லாபம் எனக்கு தொழில்ல கிடைக்கணும் அப்படின்னு அக்னி பகவான் கிட்ட வேண்டிக்கிட்டு அதை வந்து என்ன பண்றீங்க, அப்படியே உற்று பாருங்க. அது நல்லா எரிந்து முடிந்ததும் அதை கால்படாத இடத்துல வந்து அதை கொட்டிடுங்க. செடிகிட்ட கூட நீங்க போடலாம். இது மாதிரி தொடர்ந்து 48 நாட்கள் நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும், பணம் வந்து பல வழிகள்ல சேரும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.